அண்ணா வணக்கங்க. அண்ணா திருப்பூர்லேருந்து சிவகுமாருங்கண்ணா. அண்ணா பொலிரோ பிக்கப் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க, சிங்கிள் ஓனருங்க. பெரிய பிக்கப்புங்க, மேல்கட்டு, பெரிய தொட்டி. வண்டியாக இருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்கண்ணா. எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லைன்னா இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க, சரண்டர் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். யாருக்கா தேவைன்னா கூப்பிடுங்கண்ணா. நன்றி, வணக்கம். அண்ணா வணக்கங்க. அண்ணா திருப்பூர்லேருந்து சிவகுமாருங்கண்ணா. அண்ணா பொலிரோ பிக்கப் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க, சிங்கிள் ஓனருங்க. பெரிய பிக்கப்புங்க, மேல்கட்டு, பெரிய தொட்டி. வண்டியாக இருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்கண்ணா. எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லைன்னா இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க, சரண்டர் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். யாருக்கா தேவைன்னா கூப்பிடுங்கண்ணா. நன்றி, வணக்கம்.